எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, வாய் துர்நாற்றம் பற்றி தான். வாய் துர்நாற்றம் எதனால் ஏற்படுதுனாக்கா, நம்மளோட பல்லு சொத்தை இருந்தாலும், ஈறுகளில் ப்ராப்ளம் இருந்தாலும், வயிற்றில் ஏதாவது புண்ணு இருந்தாலுமே நம்மளுக்கு வாய் துர்நாற்றம் ஏற்படும். நம்ம வாய் துர்நாற்றம் போக டெய்லி 2 முறை பல் விளக்கினா மட்டும் பத்தாது, வாயை வந்து சாப்பிட்ட உடனே நல்லா கொப்பளிக்கணும், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் ஒரு சில இயற்கை பொருட்களை கொண்டு பாக்டீரியாக்களை அழிக்கலாம், பராமரிக்கலாம் வாயை. சரிங்களா? இயற்கை பொருட்கள் கொண்டு வாயை பராமரிச்சோம்னாக்கா வாயில் ஏற்படும் பல்வேறு பிரச்சனைகளையும் சரி செய்யலாம். குறிப்பாக பல் கூச்சம், மஞ்சள் நிற பற்கள், வாய் துர்நாற்றம், ஈறுகளில் இரத்த கசிவு, பல் சொத்தை போன்ற பல பொதுவான பிரச்சனைகளுக்கும் நல்ல தீர்வு கிடைக்கும். பேக்கிங் சோடா பல்கூச்சத்தை போக்கும். நமக்கு அடிக்கடி பல்கூச்சம் ஏற்பட்டுச்சுனாக்கா வாயில் pH அளவு குறைவாக இருப்பதனால தான் பல்கூச்சம் ஏற்படுது. எனாமல் தேய்ந்து பல் திசுக்கள் வெளிப்படுவதால பல்கூச்சம் ஏற்படுது. இப்படி ஏற்படும் பல்கூச்சத்தை பேக்கிங் சோடா கொண்டு சரி செய்ய முடியும். அதற்கு ஒரு டம்ளர் தண்ணியில ஒரு சிட்டிகை பேக்கிங் சோடாவை சேர்த்து கலந்து அதனை வச்சு 2 வாரத்திற்கு ஒரு முறை வாயை கொப்பளிக்கணும். அப்படி கொப்பளிச்சுட்டே வந்தோம்னாக்கா நமக்கு பல் கூச்சத்திலிருந்து நல்ல விடுதலை கிடைக்கும். அதுக்கடுத்ததா ஈறுகளில் இரத்த கசிவு. ஆயுர்வேதத்தின்படி நீரிழிவு, ஆஸ்துமா, ஈறுகளில் இரத்த கசிவு, மஞ்சள் பற்கள் போன்ற பல பிரச்சனைகளுக்கு ஆயில் புல்லிங் உதவுதாமா. அதற்கு தினமும் காலையில பற்களை துலக்கிட்டு தேங்காய் எண்ணெயை வாயில விட்டு ஒரு 5 நிமிஷம் வாய்க்குள்ள வச்சு நல்லா கொப்பளிச்சுட்டு துப்பணும். அப்படி துப்பிட்டே இருந்தோம்னாக்கா நமக்கு ஈறுகள்ல இந்த இரத்த கசிவெல்லாம் நீங்கி வாய் துர்நாற்றம் கூட போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. அதற்கடுத்ததை பார்த்தோம்னா ஈறு நோய்கள். இதுக்கு வேப்பிலை சிறந்த அருமருந்து. வேப்பிலையில ஆன்டி மைக்ரோபியல், பூஞ்சை எதிர்ப்பு பொருள் போன்றவை ஏராளமாக இருக்கு. அதனால தான் நம் முன்னோர்கள் அக்காலத்திலேயே பற்களை துலக்குவதற்கு வேப்பங்குச்சியை பயன்படுத்தியிருக்காங்க. நாம மரங்களை காண்பதே, வேப்ப மரங்களை காண்பதே அரிதாக இருக்கு. அதுல வேப்ப மரம் கிடைச்சிச்சுன்னா வேப்பங்குச்சியை கொண்டு தினமும் பற்களை துலக்கிறது ரொம்ப நல்லது.
அப்படி இல்லைன்னா வேப்பிலையை தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு அந்த நீரால் தினமும் 3 வேளை வாய் கொப்பளிச்சாலும் ரொம்ப நல்லது. அதற்கடுத்ததை பார்த்தோம்னா படிகாரம். படிகாரம் வாய் துர்நாற்றத்தை போக்கும். பலருக்கு வாய் துர்நாற்ற பிரச்சனை இருக்கும். இப்பிரச்சனைக்கு இயற்கை வழியில நல்ல தீர்வுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு டம்ளர் நீரில் ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்து கலந்து அதில் 1/4 டீஸ்பூன் படிகாரத்தை சேர்த்து வடிகட்டி அதை கொண்டு வாய் கொப்பளிச்சுட்டு வந்தீங்கன்னாக்கா வாய் துர்நாற்றம் தடுக்கப்படும். எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, படிகாரமானது வாய் துர்நாற்றத்தை ஏற்படுத்தும் டாக்ஸின்கள் மற்றும் அமிலங்களை தடுக்குமாமா. அதுக்கடுத்ததா வெந்தயக்கீரை. இது வந்து வாய் புண்ணு குணப்படுத்தும். ஒரு கப் நீரில் சிறிது வெந்தயக்கீரையை சேர்த்து 10 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு அத்தண்ணியால் வாயை தினமும் கொப்பளிச்சுட்டு வந்தீங்கன்னாக்கா வெந்தயக்கீரையில் உள்ள நோய் எதிர்ப்பு அழற்சி தன்மை வந்து வாய் புண்ணை சரி செய்வதோடு வாய் துர்நாற்றத்தையும் தடுக்கும். அதுக்கடுத்ததாக பார்த்தோம்னா உப்பு தண்ணி. த்ரோட் இன்ஃபெக்ஷனாக இருக்குது பார்த்தீங்களா, தொண்டை புண். ஒரு டம்ளர் வெது வெதுப்பான தண்ணியில் 2 டீஸ்பூன் உப்பு சேர்த்து தினமும் காலையில் வாயை கொப்பளிச்சுட்டே வந்தோம்னாக்கா வாய் மற்றும் தொண்டையில் உள்ள கிருமிகள் அழிந்து வெளியேற்றப்படும். இதனால தொண்டை புண் நல்லா சுத்தமாக குணமாகும். ஓகேங்களா? மேலே சொன்ன எல்லா டிப்ஸும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த மெசேஜ் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் இதை மாதிரி மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தங்க. Thank you.